ஜெய் ஸ்ரீ மாத்திரே நமக ஜெய் பரசுராம் நமஸ்காரம் நான் கருவிலேருந்து வல்ஸ்லா பண்ணிக்கிற பிரசன்ன ஜோதிடர் இன்றைக்கி நம்ம வைகாசி மாத பலன்கள் மேச ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோங்க இந்த மாதம் வந்து ஐந்து கூடைய சூரியன் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்காரு உங்களுக்கு நல்ல நிரந்தர வருமானம் அப்படிங்கிறது இருக்குது வருமான ஸ்தானத்தில் ஒரு கிரகம் இருக்கிறதே வந்து இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு வருமானத்தில் எந்தவித தடையும் இருக்காது அப்படின்னு நம்ம சொல்லணும் அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசியிலேயே புதன் இருக்கார் புதன் வந்து மூணு ஆறு குடைய புதனாக இருக்காரு பொதுவாகவே மற்ற மாதங்களை காட்டிலும் இந்த மாதம் உங்களுடைய புதன் முடிவுமே வந்து நல்ல புத்தி சாதனத்தோட இன்டெலிஜென்ஸாக எடுப்பீங்க மற்றவங்களால பாராட்டப்படக்கூடிய அளவுக்கு இந்த மாதம் உங்களுடைய முடிவுகளும் செயல்களும் இருக்கும் அதில் வெற்றியும் காணுவீங்க நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வந்து மற்ற விஷயங்களை காட்டிலும் நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே ஈஸியாக சக்சஸ் ஆகிறதுக்கு அமைப்பு இருக்கு ஏழரை சனியுடைய பாதிப்புகள் இருந்தாலுமே நீங்கள் நிறைய மெடிடேஷன் பண்ணணும் ஒரு முடிவை வந்து யோசித்து எடுக்கணும் ஏழரை சனியுடைய பாதிப்பு வந்து ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் ட்ரை பண்ணும்போது அதோடைய பாதிப்புகள் அதாவது ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே சக்சஸை கிடைக்காது ஆனால் செகண்ட் டைம் தேர்ட் டைம் அந்த ஒரு தேர்ட் டைம் அட்டம் கிடச்சிரும் நீங்கள் ஒரு ஒர்க் ரீதியாக பண்ணாலும் சரி ஒரு பிஸ்னஸ் ரீதியாக பண்ணாலும் சரி ஃபஸ்ட்டு வந்து இந்த ஏலசனியுடைய பாதிப்பு அப்படிங்கிறது இந்த மாதம் கொஞ்சம் இருக்கும் ஆனால் ரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறது ஓரளவு நல்லது தந்தையுடைய தேக ஆரோக்கியத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்தணும் ஏன்னா சனியுடைய பார்வை சூரியனுக்கு இருக்கனால தந்தையோடைய தேக ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க ஹெல்த் ரிலேட்டடாக எந்த பிரச்சனை இருந்தாலும் இமீடியேட்டாக நீங்கள் டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போய் கன்சல்ட் பண்ணிக்கிறது தான் நல்லது அப்பாவுக்கு உங்களுடைய தந்தையாக இருக்குது அதே மாதிரி மூணு குடையவர் உங்களுடைய ராசிலேயே இருக்க புதன் வந்து சொன்னேன் இல்லையா அவர் என்னென்ன செமையான அலைச்சலை கொடுப்பார் ஒரு ஒர்க் விஷயமாவோ உள்ளது உத்தியோக நீங்கள் பிஸ்னஸ் ரீதியாகவோ கொஞ்சம் நிறையா அலைச்சல் வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு இந்த மாதிரி விஷயங்கள் வரும் ஆனால் உங்களுக்கு அதனால் பெனிஃபிட் இருக்கும் இன்றைக்கி கை மேலே பலன் இல்லைனாலும் அடுத்த நாள் உங்களுக்கு அதுக்குண்டான பலன் தானாகவே வந்து சேரும் அதே மாதிரி சுக்கரன் வந்து உச்சத்திலே இருக்குது பன்னெண்டு ரெண்டு கூட பன்னெண்டில் இருக்கார் ரெண்டு கூட சுக்கரன் வந்து பன்னெண்டில் இருக்கார் வருமானம் எந்த அளவுக்கு இருக்கும் அதே நேரத்தில் விரயமும் இருக்கிறதுக்குண்டான அமைப்பு இருக்குது ஆனால் உங்களுக்கு நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு உண்டான விஷயங்களும் நடக்கும் இந்த மாதம் ஃபுல்லாகவே நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறக்கூடிய ஒரு விஷயம் வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு இருக்குதுங்க படிப்பை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது படிப்பில் நல்ல ரிசல்ட் எடுக்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது உங்களுக்கு வந்து சூரியன் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கார் அப்படின்னா ஆரம்ப கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கும் இது ரொம்ப ரொம்ப நல்லது நீங்கள் எதிர்பார்த்த ரிசல்ட்டு கிடைக்கிறதுக்கு உண்டானது மாதிரி படிப்பில் நல்ல ஆர்வம் அப்படி இந்த மாதம் வந்து உங்களுக்கு அப்படி இது இருக்கும் நீங்கள் ஒரு நினச்ச ரிசல்ட் அப்படிங்கக்கூடியது இந்த ரீவேல்யூவேஷன் போடுறவங்களுக்குலாம் இது ஒரு நல்ல வாய்ப்பாக இந்த மாதம் உங்களுக்கு அமையும் அதே மாதிரி குரு மூணாம் இடத்துல இருந்து பதினொன்றாம் இடத்தை பார்க்குறாரு நீங்கள் நினைச்ச காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு ஒவ்வொன்னா கை கூட்டிகிட்டே வரும் இது வரைக்கும் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைனால தட்டி போகிறது இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தாலும் இந்த குருவோடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கனால மூணாம் இடத்துல இருக்கனால நீங்கள் எடுக்கக்கூடிய விஷயங்கள் சக்ஸஸ் ஆகும் உங்களுடைய ஆசை அபிலாசைகள்லாம் இந்த மாதம் வந்து உங்களுக்கு நிறைவே அதே மாதிரி கேது வந்து உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல இருக்காரு தெய்வத்துடைய அனுகிரகத்தை தேடிக்கங்க ஐந்தாம் இடம் குலதெய்வம் குலதெய்வத்துடைய வழிபாடு பண்ணுங்க அதே மாதிரி நல்ல வருமானம் லாபங்கள் கிடைக்கும் பார்ட்னர்ஷிப் வந்து புதுசாக வரதுக்குண்டான அமைப்புகளும் கிடைக்கும் பெண்களை பொறுத்தவரைக்கும் பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வந்து குடும்பத்தாரிடையே இருந்த பிரச்சனைகளாக நீங்கி சுமூகமான உறவுகள் ஏற்படும் கணவன் மனைவியிடையே நல்ல ஒற்றுமைகள் அவங்ககிட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது எல்லாமே சால்வ் ஆகும் ஒரு சிலருக்கு வந்து திருமண பிராப்தம் அப்படிங்கிறது இந்த மாதத்தில் கை கூடுறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது அதே மாதிரி குருபலம் இருக்கனால குழந்தை புத்திர பாக்கியம் வரதுக்குண்டான அமைப்பு இருக்குது உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதியாக போகிறாரு உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் குரு வந்து ஒன்பதாம் அதிபதியாக இருக்கார் அவர் ஒன்பதாம் இடத்தையே பார்க்கறதுனால ஒரு மங்கள நிகழ்வு நடக்கிறதுக்குண்டானது நீண்ட தூர பிரயாணம் பண்ணக்கூடிய அமைப்புகள்லாம் கிடைக்கும் வே புதுசாக வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்க த கட்டாயம் வந்து ட்ரை பண்ணணும் ஏன்னா உங்களுக்கு பத்து குடியிருப்பு பன்னெண்டாம் இடத்தில் இருக்கார் வெளிநாடு வெளிமாநிலம் போகணுன்னு நினச்சா கூட இந்த மந்தில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் ஈஸியாக கிடைக்கும் பொதுவாகவே சூரியன் ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது வெளிநாடு ஃபாரின் ஃபண்டு வர்றது நிரந்தரமான ஒரு வருமானம் வருது வருமானத்தை அதிகப்படுத்தி கொடுக்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு எந்த வாய்ப்பு கிடைச்சாலும் அதை தட்டி கழிக்காமல் உடனடியாக அதை யூஸ் பண்ணிக்கோங்க இந்த விஷயங்கள்லாம் நம்ம செய்யணுமா அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க ஒரு சாதாரண சிம்பிளான ஒரு விஷயம் இருக்கும் அது நீங்கள் செய்கிற மூலிமா உங்களோட திறமைகள் மேலோங்கும் பாராட்டுகள் கிடைக்கும் உங்களுக்கு அதே மாதிரி நிறைய புது புது வாய்ப்புகள் கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் நிறைய புது வாய்ப்புகள் அந்த வாய்ப்புகள் மூலிமா நிறைய காசு பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள் இது எல்லாமே கிடைக்கும் அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க உங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு இந்த வைகாசி மாதம் முழுவதுமே வந்து நல்ல வருமானம் உயர் அதிகாரிகள் மூலியமாக நல்ல பாராட்டுகள் நல்ல விருதுகள் கிடைக்கிறதுக்கு உண்டானது புதுசாக நிறைய கான்டாக்ட்ஸ் உருவாகும் அரசியல்வாதிகளுக்கு இந்த மாதம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு தலைமையிடத்திலருந்து பாராட்டுக்கள் கிடைக்கும் நீங்கள் வந்து உங்களுக்குன்னு ஒரு பெரிய பேர் உருவாகிறது இந்த மாதத்துல தான் உருவாக போகுது நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் நல்ல வருமானங்கள் வர்றது உங்களுக்குன்னு ஒரு கட்சியிலேருந்து ஒரு பெரிய பதவி கொடுக்கறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் பொதுவாகவே மேசார் ராசியை பொறுத்த வரைக்கும் வைகாசி மாதம் நிறைய நன்மையான பலன்கள் தான் ந பொருளாதார ரீதியாக ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கும் நல்லாயிருக்கு புதுசாக உத்தியோகம் தேடுறவங்களுக்கு அதை விட சூப்பராக இருக்குது கண்டிப்பாக ஒரு இன்ட்ரி அட்டென்ட் பண்ணுங்க உடனடியாக வேலை கிடைக்கிறது அதே மாதிரி நீண்ட தூர பிரயாணம் போகிறது முக்கியமாக வந்து வெளிநாட்டில் ஜாப் வேணும் வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்குலாம் இந்த மாதம் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் லக்ஷ்மி நாராயணர் வழிபாடு பண்ணுங்கள் சூரிய நாராயணர் வழிபாடு பண்ணுங்கள் இதெல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு பலன் வந்து இரட்டிப்பாக வந்து சேரும் இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்